வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட The Process of Life Inner Discovery என்ற நூல்ல இருந்து சில முக்கியமான பகுதிகளை அலச போறோம். வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, நாம யாரு, இந்த மாதிரி கேள்விகளை நம்ம எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருப்போம். இந்த நூல் அதுக்கு வெளியில பதில் தேடாதீங்க, உள்ள பாருங்கன்னு சொல்லுது. சோ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்துல இருக்கிற வைரமான கருத்துக்களை எடுத்து வாழ்க்கைய ஒரு உள்முக பயணமா எப்படி பார்க்கறதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இதுல ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கை வாழ்றதுல தான் இருக்கு. அது ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு செயல்முறை அப்படின்னு சொல்லுது.
செயல்முறை.
ஆமா. அதாவது நீங்க தத்துவத்திலேயோ பெரிய பெரிய கொள்கைகள்லயோ அர்த்தத்தை தேடுனீங்கன்னா உண்மையா வாழ்ற அனுபவத்தையே தவற விட்டுடுவீங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குது.
சரி, இத இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோமே. வாழ்க்கைங்கிறது நமக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். நம்ம மூச்சு, இதய துடிப்பு, ரத்த ஓட்டம்னு இந்த நூல் சொல்லுது. எல்லாம் நமக்குள்ளதான் நடக்குது. அப்போ நாம ஏன் அர்த்தத்தை மட்டும் எப்பவும் வெளியில தேடிக்கிட்டே இருக்கோம்?
இதுதான் பல நூறு வருஷமா நாம செய்யற தப்புன்னு இந்த புத்தகம் சுட்டி காட்டுது. நாம நிறைய கருத்துக்களையும் விளக்கங்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டோம். ஆனா இந்த விளக்கங்களே உண்மையை நம்ம கிட்ட இருந்து மறைச்சிடுது.
அப்படியா?
ஆமா. நாம அறிவை சேகரிக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கோம். ஆனா இதுல ஒரு அதிர்ச்சியான விஷயம் சொல்றாங்க.
என்னது?
உங்க மனசு எவ்வளவு தூரம் செத்து போன அறிவால நிரம்பி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க மந்தமாவும் முட்டாளாவும் தான் மாறுவீங்க.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் முரணா இல்லையா? நாம ஜீவிதம் முழுக்க கஷ்டப்பட்டு படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நல்லா படிச்ச ஒருத்தரை விட எதையுமே படிக்காம சும்மா வாழ்க்கையை அனுபவிக்கிற ஒருத்தருக்கு வாழ்க்கை நல்லா புரியும்னு இந்த நூல் சொல்லுதா?
நீங்க கேட்டது ஒரு அருமையான கேள்வி. இந்த புத்தகம் படிப்புக்கு எதிரானது இல்ல. ஆனா அது செத்த அறிவுக்கும் உயிருள்ள அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா சொல்லுது.
ஓ.
உதாரணத்துக்கு நீங்க நீச்சல் பத்தி 1000 புத்தகம் படிக்கலாம். தண்ணியோட அடர்த்தி, மிதக்கும் விசைன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
ஆனா தண்ணியில குதிக்கிற வரைக்கும் உங்களுக்கு நீச்சல் தெரியாது.
கரெக்ட்.
சில சமயம் அந்த 1000 புத்தகங்கள் கொடுக்கிற அதீத நம்பிக்கை தண்ணியில குதிக்கவே ஒரு பயத்தை கொடுத்துரும். அதுதான் செத்த அறிவு.
ஓகே, இப்ப புரியுது. அதாவது அனுபவத்துக்கு முன்னாடி அறிவும் ஒரு சுமை. அப்போ வேதங்கள், குருக்கள், மதங்கள் இதெல்லாம் கூட உதவாதா?
அதுக்கும் இந்த நூல் தெளிவா பதில் சொல்லுது. உங்க வாழ்க்கையோட அர்த்தத்தை வேற யாரும் உங்களுக்கு சொல்ல முடியாது. அது உங்க வாழ்க்கை, அர்த்தமும் உங்களுடையதாகத்தான் இருக்கணும்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
ஆஹா.
ஆமா. நீங்க மிகப்பெரிய குரு கிட்ட போனாலும் அவங்க உங்களை மறுபடியும் உங்ககிட்டயே திருப்பி அனுப்பிடுவாங்க.
திருப்பி அனுப்பிடுவாங்களா?
ஆமா. அவங்க எந்த பதிலையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பதில் உங்களுக்குள்ளதான் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
அப்போ இந்த அறிவுங்கிறது வெறும் ஈகோவை மட்டும்தான் வளர்க்குமா?
ஆமா. இந்த ஆதாரம் அதான் சொல்லுது. அறிவு ஒரு சுமையா மாறி ஈகோவை வலுப்படுத்துமே தவிர அது உண்மையான ஒளிய கொடுக்காது. அது நம்மளோட உணர்திறனை மழுங்கடிச்சிடும். அதனாலதான் கோயில் வெளியில இல்ல, நீங்களே அதன் ஆலயம்னு மையமா சொல்லுது.
வாழ்க்கைய உண்மையா தெரிஞ்சுக்கணும்னா அது கூட நீங்க உங்களுக்குள்ளதான் தொடர்பு கொள்ள முடியும்.
இந்த அனுபவம் தான் முக்கியன்ற கருத்து நேரத்தை பத்தி இந்த நூல் பேசுற இடத்துல இன்னும் ஆழமாகுது. வாழ்க்கை ஒரு செயல்முறைனா அதுக்கு ஆரம்பம் முடியும்னு ஒண்ணு இருக்கா? இப்போ ஒரு குழந்தை எப்போ இளைஞனா மாறுதுன்னு நம்மளால ஒரு கோடு கிழிக்க முடியுமான்னு இந்த நூல் கேக்குது. உண்மையிலே அது ஒரு விசித்திரமான கேள்விதான்.
நிச்சயமா முடியாது. நேத்து ராத்திரி வரைக்கும் குழந்தையா தூங்கிட்டு இன்னைக்கு காலையில எந்திரிச்சு சரி நான் இன்னையில இருந்து இளைஞன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது.
சரிதான், அது ஒரு மாற்றம்.
ஆமா, மெதுவா நடக்கிற ஒரு செயல்முறை. பிறப்பு இறப்பு எல்லாமே அந்த பெரிய செயல்முறையோட ஒரு பகுதி தான். வாழ்க்கை எப்ப ஆரம்பிச்சது? கரு உருவானப்பவா, குழந்தை முத மூச்சை இழுத்தப்பவா, இல்ல அதுக்கு முன்னாடியா?
ஆமா.
அதே மாதிரி வாழ்க்கை எங்கேயும் முடியறதும் இல்ல.
இது கேட்கவே ஒரு மாதிரி இருக்கே, வாழ்க்கை முடியறது இல்லையா?
வடிவங்கள் மாறுது, உடல்கள் மாறுது, மனசு மாறுது. ஆனா வாழ்க்கை என்ற அந்த சக்தி தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு இந்த நூல் சொல்லுது.
ஓ.
நாம நான்னு சொல்றதே இந்த குறிப்பிட்ட உடலையும் இந்த குறிப்பிட்ட மனசையும் வச்சுதான். ஆனா நாம அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு தொடர்ச்சியான ஓட்டம்.
இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் கொடுத்திருக்காங்க. உங்க பழைய போட்டோ ஆல்பத்தை எடுத்து பாருங்க. அந்த 5 வயசு குழந்தை போட்டோவை பார்க்கும்போது அது நீங்க தான் உறுதியா சொல்ல முடியுதா? ஆனா ஒரு வகையில அது நீங்க தான், இன்னொரு வகையில அது நீங்க இல்ல.
சரியா சொன்னீங்க. அந்த உடலோட செல்கள் எல்லாமே மாறிடுச்சு.
ஆமா,
அந்த மனசு, அந்த எண்ணங்கள் எதுவுமே இப்போ இல்ல. மிச்சம் இருக்கிறது ஒரு நினைவு மட்டும்தான்.
நிஜம்தான்.
சில சமயம் அது உண்மையாவே நடந்துச்சா இல்ல நாம ஒரு கனவு கண்டமான்னு கூட தோணும். இந்த அடிப்படை சுய அறியாமை, அதாவது நான் யாரு, எங்கிருந்து வரேன், எங்க போறேன்னு தெரியாத இந்த நிலைதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு இந்த நூல் சொல்லுது. இந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியாததால தான் ஆயிரக்கணக்கான சிக்கல்கள் உருவாகுது.
இந்த சுய அறியாமையை விளக்குறதுக்கு ஒரு அருமையான கதையை அந்த நூல் சொல்லுது. எறும்புகளை வச்சு சொல்ற கதை.
ஆமா, ஒரு எறும்பு கூட்டம் காலையில ஒரு புல்வெளியில பனித்துளிகளை பாக்குது. அது வரைக்கும் அத பார்த்ததே இல்ல. ஒரு எறும்பு கேக்குது, அட, இந்த முத்துக்கள் எங்கிருந்து வந்துச்சு?
உடனே விவாதம் ஆரம்பிக்குது. சில புத்திசாலி எறும்புகள் இது பூமிக்குள்ள இருந்து தான் வந்திருக்கணும், ஏன்னா அது பூமி மேல இருக்குன்னு சொல்லுது.
சரி.
இன்னொரு கூட்டம் இல்ல இல்ல, இதுக்குள்ள கடல் மாதிரி ஏதோ தெரியுது, இது கடல்ல இருந்து தான் வந்திருக்கணும்னு சொல்லுது. ரெண்டு தரப்புக்கும் பெரிய சண்டை வெடிக்குது. பூமி கோட்பாடு, கடல் கோட்பாடுன்னு ரெண்டு பிரிவா பிரிஞ்சு சண்டை போடுறாங்க.
அப்போ ஒரே ஒரு வயசான புத்திசாலி எறும்பு மட்டும் சொல்லுது, சண்டை போடாதீங்க. ஒரு அடிப்படை விதி இருக்கு. எல்லாமே அதோட மூலத்தை நோக்கி தான் ஈர்க்கப்படும். ஒரு கல்ல எவ்வளவு உயரமா தூக்கி போட்டாலும் அது பூமிக்கு தான் திரும்ப வரும்.
ஆமா,
நாம கொஞ்சம் காத்திருப்போம், அடையாளங்களுக்காக காத்திருப்போம்.
ஆனா மத்த எறும்புகளுக்கு அது புரியல. அவங்க மறுபடியும் சண்டைய ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மெதுவா சூரியன் உதிக்குது.
ஓ.
அந்த பனி துளிகள் ஆவியாகி சூரியனை நோக்கி மேல போகுது. கடைசியில அந்த நீர்த்துளிகள் சூரியனோட வெளிச்சத்துல கலந்து மறைஞ்சு போகுது. அப்போதான் அந்த புத்திசாலி எறும்பு சொல்லுது, பாத்தீங்களா, இது பூமியும் இல்ல, கடலும் இல்ல, இது சூரியனோட ஒரு பகுதி.
அடடா!
இந்த ஓமை அவ்வளவு ஆழமானது.
நிஜம்தான். அந்த எறும்புகள் நாம தான். நம்மளோட தத்துவங்கள், மதங்கள், கோட்பாடுகள் எல்லாமே அந்த பூமி தியரி, கடல் தியரி மாதிரி தான். நாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஆமா.
சூரிய மாதிரி நேரடி அடனம் வரும்போது எல்லா விவாதங்களும் அர்த்தம் இல்லாம போயிடுது. உண்மை தானாவே வெளிப்படுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அனுபவம் வரும்பொழுது தத்துவங்கள் தேவைப்படாது. அதுதான் இந்த கதையோட சாராம்சம்.
சரி, இந்த தத்துவமெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பொருத்தி பார்க்கறது? சுத்தி இருக்கிற எல்லாரும் நமக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இந்த நூல் ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா. இதுக்கு ரொம்ப நடைமுறையான ஒரு ஆலோசனை சொல்லப்படுது. முதல் விஷயம், உங்க வாழ்க்கை உங்களுடையது. அத மத்தவங்க ஆதிக்கம் செய்ய அனுமதிக்காதீங்க.
இது ரொம்ப முக்கியமான வரி. மத்தவங்கன்னா பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமுதாயத்தை சொல்றாங்களா?
அவங்க மட்டும் இல்ல, உங்க அரசியல்வாதிகள், மதகுருமார்கள், உங்க மேல ஆதிக்கம் செலுத்த நினைக்கிற யாருமே இதுல அடக்கம்.
ஓ.
அவங்களோட ஆதிக்கத்தை நீங்க அனுமதிச்சா அது உங்க வாழ்க்கைக்கு நீங்களே செய்யற துரோகம்னு இந்த நூல் சொல்லுது.
ஏன் அப்படி?
ஏன்னா ஆதிக்கம் வெளியில இருந்து வருது, வாழ்க்கை உங்களுக்குள்ள இருந்து வருது. இது ரெண்டும் என்னைக்கும் சந்திக்கவே சந்திக்காது. நீங்க மத்தவங்க சொல்றத கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க உள்மனசோட குரலை உங்களால கேட்கவே முடியாது.
இது கேட்ட ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. அப்போ எல்லாரையும் எல்லாத்தையும் எதிர்க்கணுமா? ஒரு புரட்சியாளரா மாறி சமுதாயத்தை நிராகரிக்கிறது தான் வழியா? வீட்டை விட்டு ஓடி போறது, எல்லாத்தையும் எதிர்த்து பேசுறது, இதுதான் சுதந்திரமா?
அதுதான் அடுத்த பொறி. அந்த வலையிலையும் விழக்கூடாதுன்னு இந்த ஆதாரம் எச்சரிக்குது.
அப்படியா?
ஆமா. உலகத்துல ரெண்டு வகையான மக்கள் இருக்காங்க. ஒன்னு, ரொம்ப கீழ்ப்படிதல் உள்ள பெரும்பான்மையான மக்கள். அவங்களுக்கு எப்பவும் யாராவது ஒருத்தர் வழிகாட்டணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்களால சுதந்திரமா முடிவெடுக்க முடியாது.
சரி, இது முதல் வகை. ரெண்டாவது?
ரெண்டாவது வகை ஒரு சிறிய சிறுபான்மையினர். அவங்க சமுதாயத்தை முழுசா நிராகரிக்கிறவங்க. உலகக்காரர்கள், புரட்சியாளர்கள்னு நினைச்சுக்குவாங்க.
ஆனா
ஆனா உண்மையில அவங்களும் அடிமைக தான். ஏன்னா அவங்க சமுதாயத்தை எதிர்ப்பதன் மூலமா அவங்களோட அடையாளத்தையே சமுதாயம் தான் தீர்மானிக்குது.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. எதிர்த்தாலும் அடிமையா? எப்படி?
யோசிச்சு பாருங்க. சமுதாயம் முதலாளித்துவத்தை ஆதரிச்சா இவங்க கம்யூனிஸ்டா மாறுவாங்க.
சரி.
சமுதாயம் கடவுளை நம்புனா இவங்க நாத்திகரா மாறுவாங்க. சமுதாயம் ஒரு உடைய போட்டா இவங்க அதுக்கு நேர் எதிரான உடைய போடுவாங்க.
ஆமா ஆமா.
அதாவது அவங்களோட ஒவ்வொரு செயலும் சமுதாயத்தோட ஒரு எதிர்வினை தான். அவங்க சமுதாயத்துக்கு ஆமான்னு சொல்லல, ஆனா அவங்களோட முழு வாழ்க்கையும் சமுதாயத்துக்கு இல்லை சொல்றதுல தான் கழியுது. ரெண்டு பேருமே சமுதாயத்தை மையமா வச்சுதான் இயங்குறாங்க.
அட ஆமா, இது ஒரு புதுமையான பார்வை. அப்போ நீங்க ஒரு விஷயத்த கண்மூடித்தனமா ஏத்துக்கிட்டாலும் சரி, இல்ல கண்மூடித்தனமா எதிர்த்தாலும் சரி, ரெண்டுலயுமே அந்த விஷயம்தான் உங்களை கட்டுப்படுத்துது.
கரெக்ட்.
உண்மையான சுதந்திரம் இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்டது.
மிக சரியாக. உண்மையான சுதந்திரம்ங்கிறது மத்தவங்களோட கருத்துக்களுக்கு எதிர்வினையாற்றுவது கிடையாது. அது உங்களை நீங்களாவே உங்க உள் மனசு சொல்றபடி இயல்பா இருக்க அனுமதிக்கிறது. அதுக்கு கீழ்ப்படியவும் தேவையில்ல, எதிர்க்கவும் தேவையில்ல.
ஆக இந்த நீண்ட உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்திகள் சில இருக்கு. முதல்ல, வாழ்க்கைங்கிறது நமக்கு உள்ள நடக்கிற ஒரு செயல்முறை, அதை வெளியில தேடுறது வீண்.
ஆமா.
ரெண்டாவதா, வெறும் புத்தக அறிவை விட நேரடியான அனுபவம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த எறும்பு கதை மாதிரி.
கரெக்ட்.
கடைசியா, உண்மையான சுதந்திரம்ங்கிறது அடுத்தவங்களுக்கு அடிபணிஞ்சு போறதுலயும் இல்ல, அவங்கள கண்மூடித்தனமா எதிர்க்கிறதுலயும் இல்ல. அது இந்த ரெண்டுக்கும் நடுவுல உங்களை நீங்களா புரிஞ்சுக்கிறதுல இருக்கு.
ஆமா. இந்த உரையாடலுக்கு பிறகு நீங்க அமைதியா யோசிக்க வேண்டிய ஒரு இறுதி எண்ணம் இதுதான். இந்த நூல் சொல்ற மாதிரி வெளிப்புற ஆதிக்கத்திலிருந்து விடுபடுறது முக்கியம்னா, உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க அறியாமலேயே எந்த வெளிப்புற கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டு இருக்கீங்க? இன்னும் முக்கியமா எந்த ஒரு விஷயத்தை நீங்க கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆனா அந்த எதிர்ப்பின் மூலமாவே அதுக்கு நீங்க அதிக சக்தியை கொடுத்து உங்களை நீங்களே அதுக்கு அடிமையாக்கிக்கிட்டு இருக்கீங்க. யோசிச்சு பாருங்க.